நம்மை படைத்தவன் அல்லாஹ்தான் என்று பேசும் தமிழ் உலகமே, அறிந்து கொள்ளுங்கள். உங்களை படைத்த அல்லாஹ்வை நீங்கள் அறிந்து வணக்க வழிபாடுகளில் செயல்படுவது கடமையானதாகும். ஏனெனில் மனிதன் மரணித்த பின்பு மண்ணறை கப்ர் வாழ்க்கையும் அதில் கேள்விகள் கேட்கப்படும் என்ற நம்பிக்கையும் அனைத்து முஸ்லிம்களுக்கும் உண்டு. அந்த கேள்விகளில் முதலாவது கேள்வியே மன் ரப்புக, உன்னுடைய இரட்சகன் யார், உன்னை படைத்தது யார் என்பதாகும். ஆம், இவ்வுலகில் வாழும்போது அல்லாஹ்வை அறியாமல் வெறுமனே முஸ்லீமாக வாழ்ந்து மரணித்தவர் எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது என்பார். அப்போது கடுமையான வேதனையும் உண்டு. இதனை அனைவரும் அறிந்ததே. அல்லாஹ்வின் பெயர் பண்புகளை அறிந்து இவ்வுலகில் வாழும்போது தரமாக இபாதத்களை அல்லாஹ்விற்காகவே செயல்படுவோர் கப்ரில் கேட்கப்படும் மன்றப்புக என்ற கேள்விக்கு தரமாக என்னுடைய ரப் அல்லாஹ் என்று பதிலளிப்பார். அப்போது அவருக்கு அல்லாஹ்வால் வாக்களிக்கப்பட்ட சுவனத்தின் வாசல் திறக்கப்படும் என்பதும் முஸ்லிம்கள் அறிந்த உண்மையே. முஸ்லிம்களின் அடிப்படை நம்பிக்கையே படைத்த அல்லாஹ்வை நாம் அறிந்து கொள்வது. அப்போதுதான் நாம் உலகில் வாழும்போது செய்யும் இபாதத்களில் இணை வைக்காமல் பரிசுத்தமாக செயல்பட முடியும். தமிழுலகில் புற்றிலிருந்து வரும் ஈசல்களைப் போல பல அழைப்பாளர்கள் தோன்றுகிறார்கள். ஆனால் அவர்கள் கூட அல்லாஹ்வின் பெயர் பண்புகளைப் பற்றி அறிந்திருக்கவில்லை. பிறகு எவ்வாறு பொதுமக்களுக்கு அறிய முடியும்? மத்ரசாக்களில் கொடுக்கும் சிலபஸ்களை வைத்தே படித்துவிட்டு தன்னை அழைப்பாளர் என முன் வரும்போது அவருக்கு அடிப்படை ஈமான் பற்றிய கல்வி கூட இருப்பதில்லை. இதனால் பாதிப்பது ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமுதாயம்தான். ஆகவே நாமும் நம்முடைய குழந்தைகளுக்கும் அல்லாஹ்வின் பெயர் பண்புகளை அஹ்லுஸ் சுன்னாஹ் வல் ஜமா சலஃபு சாலிஹின் உலமாக்களிடம் கல்வியை கற்று பயனடைவது கடமையாகும். கபர் வேதனையிலிருந்து நம்மையும் நம் குடும்பத்தினரையும் சந்ததியினரையும் பாதுகாக்க அடிப்படையானதாகும். அல்லாஹ் தன்னை பற்றி எவ்வாறு அல் குர்ஆனில் சொல்லிக் காட்டினானோ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வாறு அல்லாஹ்வை பற்றி சஹிஹான ஹதீஸ்களில் வர்ணித்தார்களோ, அதனை சஹாபாக்கள் எவ்வாறு ஈமான் கொண்டு செயல்பட்டார்களோ, அவ்வாறே நாம் ஈமான் கொண்டால்தான் அல்லாஹ்வை அறிய முடியும்.